ஹாய்ங்க, எல்லாருக்கும் அன்பு வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இந்த சவுண்ட் நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்களா? ஆமாம், நிச்சயம் கேட்டிருப்பீங்க. நீங்கள் நைன்டிஸ் முன்னாடி பிறந்த கிட்ஸ்னால் கண்டிப்பாக இந்த சவுண்டை கேட்டிருப்பீங்க. இதுதான் ஃபேமஸாக நம்ம ரேடியோவில் கேட்ட முன்காலத்தில் சவுண்டு. இன்றைக்கி என்ன டே பார்த்தீங்க அப்படின்னா உலக வானொலி தினம், அதாவது World Radio day. So அந்த டேவுடைய சிறப்பையும் அந்த டேயில் என்னென்ன விஷயங்கள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். உலக ரேடியோ தினம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி எல்லா வருஷமும் கொண்டாடுறாங்க. இது முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூணாம் தேதி இந்த தினத்தை அறிவிச்சாங்க. ஸோ அது தொடர்ந்து இந்த நாள் வரையும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி உலக ரேடியோ தினம் கொண்டாடப்படுது. ஃபர்ஸ்ட் ரேடியோ தினம் பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி பீஸா யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரேடியோ தினத்தை கொண்டாடினாங்க. குக்லிமா மார்க்கோனின்றதான் பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. சரிங்க, வரலாற்று தகவல்லாம் போதும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடியோவில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை நான் உங்களை நினைவுபடுத்தலாம்னு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்கூல் டேஸ், அதாவது சின்ன பையனை சொல்ல ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ரேடியோ இருக்கும். அந்த ரேடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா விவித் பாரதியின் வர்த்தக ஒலிபரப்பு, அப்புறமா நேயர் விருப்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா ரேடியோ செய்திகளை வாசிப்ப சொல்லிட்டு இந்த சவுண்ட்ஸை மறக்கவே முடியாதுங்க. அது ஒரு மலரும் நினைவுகள். சரி வாங்க, அடுத்தடுத்து என்ன சவுண்ட்ஸ் ப்ளே பண்ணணும்னு கேளுங்க.
வணக்கம், ஆல் இந்தியா ரேடியோ.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
எனக்கு இந்த சவுண்ட்ஸ்லாம் உங்களுக்கு பழைய நினைவுகள் ஞாபகப்படுத்தா? ஆமாங்க, எனக்கும் பழைய நினைவுகள் ஞாபகப்படுத்து. இந்த சவுண்ட்லாம் மறக்கவே முடியுங்க. சின்ன பையனை சொல்ல நான் ஸ்கூல் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ரேடியோ இருக்கும். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஆர்வமாக ரேடியோலாம் கேட்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் கண்டிப்பாக ரேடியோ சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருக்கும். எங்கள் அம்மா வந்து கேட்கறதுனால கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடியோ ஆட் பண்ணியிருக்கேன். அது போக அடுத்த ஒரு ஆடியோ கேளுங்க.
To within fifteen yards of the boundary, and the Indian skipper has done a tremendous job to get back there.
இந்த சவுண்டை கேட்காத கிரிக்கெட் ரசிகர், அதாவது நைன்டிஸ் முன்னாடி கிரிக்கெட் ரசிகர் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் டிவி அந்த ஃபேமஸ் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரேடியோ தான் மோஸ்ட்லி நாங்கள் எல்லாருமே லைவ் மேட்ச் கேட்குற ஒரு ஆப்ஷனாக இருந்தது. ஸோ அது வந்துனால எங்களால் இந்த சவுண்டு கேட்டாலே கண்டிப்பாக அந்த மலரும் நினைவுகள் எங்கள் லைஃப்பை விட்டு போகாதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ அடுத்த சவுண்டு கேட்கலாம். அடுத்த சவுண்டு உங்களுக்கு என்ன ஞாபகப்படுத்த பார்க்கலாமா?
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோ, திரைக்கடல் ஆடி வரும் தமிழ்நாதம்.
அடுத்தது ரேடியோவில் இருக்க ஃபேமஸான சவுண்டுங்க இது. இந்த சவுண்டு கேட்டால் ஓவர் டு டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுக்காக தமாஷுக்காக சொல்கிற வேர்டுங்க இது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்து நம்மளோட லைஃப்பில் ரொம்பவே கலந்து உருவாடி இருக்குங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோவில் வந்து சிறுகதைகளும் நாடகங்கள் கதைகளும் கேட்கறது சின்ன வயசுல வழக்கமாக இருந்தது. அது போக பார்த்தீங்கன்னா தென்கோ கே சுவாமிநாதன் ஐயா அவர்களுடைய சிறுகதைகளும் தமாஷான கதைகளும் கேட்க ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க எனக்கு சின்ன வயசில். ரேடியோ அப்படின்னு எடுத்தாலே தென்கோ கே சுவாமிநாதன் ஐயாவுடைய அந்த கதைகளாக ஞாபகம் இருக்கும். அவர் குரல் வந்து கேட்டாலே நான் குட்டி பையனாக இருந்த அந்த நாட்கள் தாங்க ஞாபகம் வரும். சுவாமிநாதன் ஐயா தொகுத்து வந்த நிகழ்ச்சி பேர் பார்த்தீங்கன்னா இன்று ஒரு தகவல். அதாவது பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு தகவலை பகிர்வார். அது ஒரு கதையாக சொல்லுவார். தினசரி பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் அந்த கதையை சொல்லுவார். இவர் இந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு வருஷம், அதாவது ரிட்டையர் ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா ரேடியோவில் இந்த கதையை சொல்லியிருக்காருங்க. வாங்க அவரோட வாய்ஸை கேட்கலாம் இப்போது.
ஒரு காட்டுல ஒரு முனிவர் இருந்தார். ஒரு நாள் அவரை தேடிக்கிட்டு நாலு பேர் வந்தாங்க. சுவாமி, எங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்னாங்க.
என்னன்னு கேட்டார். இந்த உலகத்துல எவ்வளவோ காரியங்கள் நடக்குது, எது நியாயம் எது அநியாயம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியலன்னாங்க.
ரேடியோ வெறும் பொழுதுபோக்கு கருவி மட்டுமான்னு கேட்டால் சத்தியமாக இல்லைங்க. ரேடியோ வந்து பார்த்திங்கன்னா தகவலை மக்கள் இடத்துல வந்து எளிமையாக சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு தாங்க ரேடியோ. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்திங்க அப்படின்னா கடலுக்கு போகிற மீனவர்கள் ரேடியோ கேட்டு போகிற பழக்கம் இன்னமும் இருக்குது. ரேடியோவில் வந்து முன்கூட்டியே அறிவிப்பு தெரிவிப்பாங்க. அதாவது கடல் சீற்றம் எப்படி இருக்குது, மழை பெய்யுமா பெய்யாத சொல்லிட்டு ரேடியோ மூலமாக தெரிவிக்கிற பழக்கம் இன்னமும் இருக்குங்க. அதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போவாங்க. சின்ன வயசுல எனக்கு தெரிஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா ரேடியோவில் ஏஎம் எஃப்எம். ஏஎம்ல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நடத்தக்கூடிய சேனலில் ஒளிபரப்பக்கூடிய பாடல்கள், கவர்மெண்ட் நடத்தக்கூடிய சில விஷயங்கள், தகவல் வந்து அந்த ஏஎம்ல டெலிகாஸ்ட் ஆகும். எஃப்எம்ல ப்ரைவேட் செக்டரில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் வந்து ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து அதில் வந்து கேட்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏஎம் எஃப்எம் இதுதான். ஆனால் ஏஎம் எஃப்எம் பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் சயின்ஸ் படிச்ச ஸ்டூடெண்ட் கிடைக்கல, நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் இல்லைங்க, ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டு. என்னதான் நவீன தொழில்நுட்பம் வளர்ந்தால் கூட இன்னும் கூட கார் வச்சிருக்கவங்களும் சரி, தூர பயணங்கள் போகிறவங்களும் சரி, ரேடியோவில் பாட்டு கேட்குற பழக்கம் இன்னமும் இருந்து வருதுங்க. ரேடியோ ஆன் பண்ணிவிட்டு அது பாட்டு ட்ராவல் பண்ணுறவங்க அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஜாலியாக கேட்டு போகிற பழக்கம் இன்னளவு இருந்து தாங்க வருது. எயிட்டிஸ் முன்னாடி பிறந்த கிட்ஸும் சரி, நைன்டிஸ் முன்னாடி பிறந்த கிட்ஸும் சரி பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு கருவியாக இருந்திருக்குங்க. எனக்கும் அப்படிதாங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்து மறக்க முடியாத ஒரு கருவியாக இருந்தது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா டைம் கூட சொல்லலாம் ரேடியோ கேட்கறது வழக்கமாக தான் இருக்குது. சரி, அதெல்லாம் போக இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பா பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்தீங்கன்னா மன் கி பாத், அதாவது மனதின் குரல் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில் ரேடியோ மூலம் தான் மக்கள்கிட்ட பேசிட்டு வராரு இன்னமும். ஸோ ரேடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத பல தருணங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்து அவங்களுக்கு உற்ற நண்பனாகவும் அவங்களுக்கு ஒரு பேச்சு துணை கால் மாதிரியும் இருந்திருக்கும் சின்ன வயசில். ஸோ என்ன போலயே பார்த்தீங்கன்னா என் வயசு உட்பட்டவங்களும் சரி, என்னோட பெரியவங்களும் சரி, அவங்களோட வாழ்க்கையில் வந்து ரேடியோ வந்து ஒரு முக்கிய பெரும்பங்காற்றிருக்கும். நியூஸ் கேட்கலும் சரி, பாட்டு கேட்கறதும் சரி, சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து ரேடியோ வந்து பெரும்பங்காற்றுன்னு சொன்னால் அது நிச்சயம் மிக ஆகாதுங்க. சரிங்க, என்னை போலவே நீங்களும் ரேடியோ பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சு இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் உங்கள் அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்கள் ரேடியோ பற்றின விஷயங்களை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்து கேட்டு ரசித்த என்னுடைய அன்பு நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.